ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கின்ற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இயேசு அன்புள்ளவர் ஊழியத்தின் வாயிலாக உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கர்த்தர் நல்லவர், அவரை ருசித்து பாருங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நம் எல்லோருக்கும் ஒரு விசேஷமான ஒரு ஆண்டு. இந்த ஆண்டு தேவன் என் வாழ்க்கையிலே என்ன வசனம் கொடுத்திருக்கின்றார், இந்த ஆண்டு என் வாழ்க்கை எவ்வாறாக இருக்கும் என்று அநேகர் ஒரு எதிர்பார்ப்போடு நாம் பார்க்கின்ற ஒரு ஆண்டு. ஏனென்றால் கடந்த ஆள் ஆண்டுகளாம் பார்த்தோம் என்று சொன்னால் அநேக பேரழிவுகள், மழை, வெள்ளம், காற்றின் சீற்றம் என்று அநேக இழப்புகளை நாம் கண்டு வந்தோம். ஆனால் இந்த ஆண்டு ஒரு விசேஷமான ஆண்டாக இருக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு ஆண்டு. இந்த ஆண்டிலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இயேசு அன்புள்ளவர் ஊழியத்தின் வாயிலாக ஒரு வாக்குத்தத்த வசனத்தை நமக்கு வெளிக்காட்டியிருக்கின்றார். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் நாங்கள் ஒரு புதிய ஆண்டிலே முதன் முதலாக சுவாமி உம்முடைய வார்த்தையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டே தியானிக்க இருக்கின்றோம். இந்த வார்த்தை எங்கள் வாழ்க்கையிலே கனி கொடுக்க உதவி செய்யும். நாங்கள் இந்த வார்த்தையை தியானிக்கின்ற பொழுது எங்கள் ஜீவியம் வளர உதவி செய்யும். நாங்கள் இந்த வார்த்தையை உட்கொள்கின்ற பொழுது எங்கள் செயல்கள் பிரஸ்தாபடைய செய்யும். தகப்பனே, உமக்காகவும் உம்முடைய ராஜ்யத்திற்காகவும் உகந்த பாத்திரமாய் ஜீவிக்க உதவி செய்யும். முற்றிலுமாய் உம்முடைய சமூகத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். அடியனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க சுவாமி. வழிநடத்தும், பொறுப்படுத்தி பாதுகாத்துக்கொள்ளும். உமக்குள்ளே உண்மையோடு உத்தமத்தோடு வாழ உதவி செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென். மீண்டுமாய் இயேசு அன்புள்ளவர் ஊழியத்தின் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நலமாயிருப்பீர்கள் என எண்ணி நான் தேவனை ஸ்தோத்தரிக்கின்றேன். நிச்சயமாகவே இந்த இயேசு அன்புள்ளவர் அன்புள்ளவர் ஊழியத்தின் வாயிலாக இதை பார்க்கின்ற கேட்கின்ற ஜனங்கள் ஆசீர்வாதத்தோடும் சௌபாகியத்தோடும் காணப்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஊழியத்தின் பிரஸ்தாபம்.
ஏனென்றால் வெறுமனிக்காக நாம் இருக்கக்கூடாது. நம்முடைய பிள்ளைகள், வார்த்தையை கேட்கின்ற பிள்ளைகள் நாளுக்கு நாள் வளர வேண்டும். அவர்கள் ஏதோ வார்த்தையை கேட்டோம் அப்படி இருந்து இருந்தோம் என்று இருக்கக்கூடாது. வசனத்தை கேட்டு வளர வேண்டும், கனி கொடுக்க வேண்டும். மரமாக, செடியாக, கொடியாக நாம் பறந்து விரிந்து காணப்பட வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு வளர்ச்சி. ஆகவே நீங்கள் எப்போதும் நான் கேட்கின்றவனாக இருக்கிறேன் என்று இல்லாமல், அந்த கேட்பதோடு மாத்திரமல்லாமல் இந்த வார்த்தையை அநேகருக்கு அறிவியுங்கள். அதன் ஒரு நற்செய்தியாக நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். ஆகவே இந்த ஆண்டு நீங்கள் சும்மா இருக்கின்ற ஒரு ஆண்டு அல்ல. தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்யப் போகின்றார். நீங்கள் வளர்ந்து பெருகி காணப்படுவீர்கள். நீங்கள் செய்கின்ற காரியமெல்லாம் ஜெயமாய் காணப்படும். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஒரு வார்த்தையை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்க இருக்கின்றார். நம்முடைய பாடுகள், நம்முடைய ரட்சிப்பு, நம்முடைய ஜீவியம், நம்முடைய கனி எவ்வாறாக இருக்க வேண்டும் என்று தேவன் ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே பதினான்காம் அதிகாரத்தில் நான்கு முதல் எட்டு வரை உள்ள வசனங்களிலே மிக தெளிவாக தேவனை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள், தேவ ஊழியத்தை செய்கின்ற பிள்ளைகள், தேவனுக்குள்ளாக வளர்ந்து வருகின்ற பிள்ளைகள், இப்படி எல்லோரும் எப்படியாக இருக்க வேண்டும் என்று தேவன் நமக்கு அழகாய் சுட்டி காட்டுகின்றார். ஆகவே இந்த வசனத்தை கேளுங்கள். இந்த வசனத்தினுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளுங்கள். வெறுமனிக்க நாம் இருக்கக்கூடாது. இந்த நிகழ்ச்சியானது ஒரு முன்னோட்டமான ஒரு நிகழ்ச்சி தான். ஆகவே வரும் நாட்களில் நாம் இந்த வசனத்தினுடைய ஆழம் என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். இன்றைக்கு இயேசு அன்புள்ளவர் ஊழியத்தின் வாயிலாக வாக்குத்தத்த வசனத்தை நாங்கள் அறிமுகம் செய்கின்றோம். நீங்கள் கேளுங்கள், பயன்பெறுங்கள். கட்டாயம் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார் சந்தேகமில்லை. வாசிக்கலாம். ஓசியா பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இறுதியாக எட்டாவது வசனத்தை சொல்கின்றார், என்னாலே உன் கனி உண்டாயிற்று என்று சொல்லி. ஹல்லேலூயா. பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு வாக்குத்தத்தம். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று சொல்லி தேவன் இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கின்றார். குணமாக்குவேன், சிநேகிப்பேன், என் கோபம் நீங்கிற்று என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நம்முடைய தேவன் நம்மை குணமாக்குகின்ற தேவன். நம்முடைய தேவன் நம்மை சிநேகிக்கின்ற தேவன். நம்முடைய தேவன் நம்மை புறம்பே தள்ளாத ஒரு தேவன். அதில் எட்டாவது வசனத்தை சொல்கின்றார், என்னாலே உன் கனி உண்டாயிற்று என்று சொல்லி. ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நம்முடைய கனி எவ்வாறாக இருக்க வேண்டும் என்று தேவன் முன்குறித்து விட்டார். இந்த ஆண்டு கிறிஸ்துவ வாழ்க்கையிலே என்னால் உயர முடியலை, என்னால் விடுபட முடியலை, என்னால் சிறந்த கனியாக விளங்க முடியலை என்று புலம்பி தவித்து கொண்டிருக்கின்ற ஜனங்களுக்கு தேவன் சொல்கின்ற வார்த்தை, குணமாக்குவேன், சிநேகிப்பேன், என் கோபம் உன்னை விட்டு நீங்கிற்று, என்னாலே உன் கனி உண்டாயிற்று என்று சொல்லி. என்ன தடையாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழும்பி பிரகாசிக்க முடியாமல் இருந்தாலும் சரி, அல்லது வேதத்தின் ஞானம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கின்றேன், எனக்கு வழி தெரியவில்லை என்று நாம் திக்கித்து கொண்டிருக்கலாம். அல்லது நான் எந்த சபைக்கு செல்ல வேண்டும் என்பதை குறித்து ஒரு தயக்கம் நமக்குள்ளே காணப்படலாம். அன்புக்குரியவர்களே, தேவன் கொடுக்கின்ற வார்த்தையானது இது அந்த உலகத்துக்கான ஐஸ்வர்யம் மாத்திரம் அல்ல. அந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள நமக்குள்ளே என்ன ஸ்டாண்டர்ட் இருக்க வேண்டுமோ அதைத்தான் அந்த வார்த்தை சொல்கின்றது. நமக்குள்ளே ஒரு உண்மைத்தன்மை காணப்பட வேண்டும். நம்முடைய குணம் கனி பெற்றதாய் காணப்பட வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் தேவனுடைய சிந்தனையோடு ஒட்டியிருக்க வேண்டும். நம்முடைய இருதயமானது எப்போதும் தேவனோடு கூடிய உறவிலே இணைந்து காணப்பட வேண்டும். இன்றைக்கி அநேகர் நான் ஜெபித்தேன், தேவன் பதில் கொடுக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பார்கள். எனக்கு இந்த வியாதியிலிருந்து விடுதலை தரவில்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பார்கள். கடவுள் எனக்கு உண்மையே செய்யவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பார்கள். அதையெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. விசுவாசத்தில் சொல்லணும். தேவனால் நான் விடுதலை பெற்றேன், தேவனால் நான் ஒளித்திலே சிறந்து காணப்படுகிறேன் என்று சாட்சியுள்ள ஒரு ஜீவியத்தோடு நீங்கள் விசுவாசத்தில் அறிக்கையிட வேண்டும். அதையெல்லாம் விடாமல் நம்ம வந்து தேவனுடைய சமூகத்தில் எனக்கு ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொன்னோம்னா அது நமக்கு ஐயோவாக தான் காணப்படும். ஆகவே இந்த ஆண்டு தேவன் கொடுத்த வார்த்தை, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், நான் அவர்களை சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த ஓசியா தீர்க்கதரிசியானவர் நாற்பது ஆண்டு காலம் தேவனோடு கூட ஒரு உறவிலே அவருடைய தீர்க்கதரிசன ஊழியத்தை செய்து கொண்டு வந்தார்.
தேவன் அவரோடு பேசிய காரியங்கள் தான் அந்த தீர்க்கதரிசன புத்தகத்தை நாம் காண முடிகின்றது. இஸ்ரவேல் ஜனங்கள் பாவத்தை சூழ்ந்திருந்த காலகட்டத்தில், இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் நெருக்கப்பட்ட காலகட்டத்தில் இந்த ஓசியா தீர்க்கதரிசியை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்தார், ஒரு வித்தியாசத்தை கொண்டு வந்தார். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் தேவன் ஜனங்களோடு பேச விரும்பவில்லை. அதுவரை தேவன் ஜனங்களோடு பேசி வந்தார். ஆனால் இந்த சூழலில் தேவன் ஜனங்களை மிகவும் ஒரு இக்கட்டான ஒரு சூழலை காணப்பட்டார்கள். அந்த டைமில் தேவன் அவர்களை நேசிக்கவில்லை. அவர்களை அவருடைய ஜெபத்திற்கு அவர் குரல் கொடுக்கவில்லை. ஏனென்றால் பாவம் பெரிய ஒரு சூழலாக காணப்பட்ட ஒரு இருண்ட காலமாக காணப்பட்டது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு ஆண்டாய் காணப்படுகின்றது. ஏனென்றால் நம்ம ஒவ்வொரு ஆண்டும் பார்க்கின்றோம் என்னென்ன பேரழிவு, பிரச்சனைகள், பாடுகள், அரசியல் மாற்றம், ஊழியத்திலே குழப்பங்கள், இப்படி அநேக காரியங்கள் நாம் பார்த்து வருகின்றோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது ஊழியத்திலே பெரும் எழுப்புதல் காணப்படுகின்ற ஒரு நேரம். இந்த நேரத்தில் தேவன் நம்முடைய சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு வித்தியாசத்தை காண விரும்புகின்றார். என் ஜனங்கள் எனக்காக பக்தி வைராக்கியத்தில் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று மணவாளன் மணவாட்டி மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகின்றார். அவர்கள் எல்லோரும் தேவன் மன்னிக்க ஆயத்தமாக இருக்கின்றார். ஆனால் நாம் வெறும் வார்த்தையால் தேவனுடைய வார்த்தையை தியானித்து கொண்டு சாக்கு போக்கு சொல்லி வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை என்று ஒருத்தருக்கு ஒருத்தர் பிதற்றி கொண்டே நாம் வருகின்றோம். ஆனால் நம்முடைய இருதயம், நம்முடைய ஜெபம், நம்முடைய தனிப்பட்ட தேவனுடைய வாழ்க்கையில் ஒரு ஒருமனமாய் இருப்போமா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய இருதயமானது எப்பொழுதும் தேவனோடு கூட இணைந்து காணப்பட வேண்டும். அது போன்ற சூழல் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாகிவிட்டது. ஆகவே இந்த ஆண்டு ஒரு விசேஷமான ஒரு ஆண்டு. இந்த ஆண்டிலே சபைக்குள்ளும் ஊழியத்திலும் எழுப்பல் காணப்படுகின்ற ஒரு ஆண்டு. அது மாத்திரமல்ல, நம்பி வருகின்ற ஜனங்கள் தேவன் பக்கமாய் திரும்புகின்ற ஒரு ஆண்டு. ஆகவே இந்த ஆண்டு சுவிசேஷத்தை நாம் நேர்த்தியாக விதைத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவன் நம்மை கனிப்பெற்ற பிள்ளைகளாய் வாழ செய்வார் என்று சந்தேகமில்லை. எவன் ஒருவன் தேவனுடைய வார்த்தையை சுமந்து கொண்டு உண்மையை முத்தமத்தோடு தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய வார்த்தையை நேர்த்தியாய் பிரசங்கிக்க முன் வருகின்றாரோ அவருடைய கனி சிறந்து காணப்பட்டதாய் காணப்படும். என்னாலே உன் கனி உண்டாயிற்று என்று சொல்லி அந்த ஆவிக்குரிய கனி நமக்குள்ளே காணப்பட வேண்டும். ஏதோ உலகப்புறமான ஒரு கனி அல்ல, ஆவிக்குரிய கனி அன்பு, சாந்த, நற்குணம். இந்த ஆவிக்குரிய கனி நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். அது இல்லை என்று சொன்னால் நம்முடைய ஊழியமானது சிறந்து விளங்க செய்யாது என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு விசுவாச ஜனங்களும் நம்முடைய சபையிலே நிலைத்து நிலைத்து நிற்க முடியாமல் சென்று விடுவார்கள். ஆகவே ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் ஊழியக்காரிகளும் விசுவாசிகளும் கனியில் சிறந்து காணப்பட வேண்டும் என்றுதான் நம்முடைய தேவன் இந்த இயேசு அன்பர் ஊழியத்தின் வாயிலாக வெளிக்காட்டுகின்றார். அவர் நோய்களை குணமாக்கின்ற தேவன்தான், பாடுகளை விடுதலை கொடுக்கின்ற தேவன்தான், கடன் பிரச்சனை மாற செய்கின்ற தேவன்தான். ஆனால் நம்முடைய இருதயமானது எதை சார்ந்திருக்கின்றது? நம்முடைய ஜீவம் கனி பெற்றதாய் காணப்படுகின்றதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவனை அறியாதவர்களுக்கும் தேவனை அறிந்தவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் காணப்பட வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளை பார்க்கின்ற பொழுது இவர்கள் உண்மையாகவே கிறிஸ்து நன்மை பெற்றோர் என்று சொல்லி சாட்சி நம் காதுபட கேட்க வேண்டும். அந்த அளவிற்கான ஒரு எழுப்புதல், ஒரு விடுதலை, ஒரு அற்புதம் இந்த ஆண்டு நம்முடைய சபைகளும் விசுவாசிகளும் ஒளித்துக்களும் காணப்படும் என்ற சந்தேகம் இல்லை. ஹல்லேலூயா. ஆகவே நாம் இந்த ஆண்டு என்ன பாடுகள் பட்டாலும் சரி, என்ன வியாதிகள் வந்தாலும் சரி, தேவன் அதை விடுவிக்க வல்லவராக இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, நாம் பெற்ற விடுதலையில், பெற்ற ரட்சிப்பில், பெற்ற மனமாற்றத்தில் உறுதியாக இருந்தோம் என்று சொன்னால் அவர் சொல்லியபடியே நம்முடைய கனி சிறந்து காணப்படும் என்று சந்தேகமில்லை. நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். என்னாலே உன் கனி உண்டாயிற்று என்று தேவனுடைய வார்த்தை சொல்கின்றது. தேவன் நம்முடைய பாவத்தை மன்னிக்க ஆயத்தமாக இருக்கின்றார். நம்மை சிநேகிக்க ஆயத்தமாக இருக்கின்றார். நம்மை ஒரு குழந்தை போல தூக்கி எடுத்து வளர்க்க ஆயத்தமாக இருக்கின்றார். அவருடைய குணம் நமக்குள்ள சிறந்து காணப்பட வேண்டும் என்பது குறித்து மிக தெளிவாய் ஆயத்தமாக இருக்கின்றார். அவையெல்லாம் பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாக இருக்கின்றோம் என்று சிந்தித்து பாருங்கள். அன்புக்குரிய தேவஜனமே, இந்த இயேசு அன்பர் ஊழியத்தின் வாயிலாக மீண்டுமாய் நான் வாசிக்கின்றேன். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நாம் செய்த பாவத்தை குறித்து, நாம் செய்த துரோகத்தை குறித்து, நாம் பட்ட வியாதியிலிருந்து எல்லாவற்றிலிருந்து தேவன் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, நாம் கனிப்பெற்றவர்களாய் சேர்ந்திருக்க வேண்டும் என்று மிக உறுதியாய் தேவன் இருக்கின்றார். நாம் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், அவரோடு கூட இணைந்து நாம் காணப்பட வேண்டும். அந்த ஐக்கியம் நாம் பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் அவர் சொல்லியபடியே நாம் அவருடைய சிறந்த கனியாய் காணப்படும் சந்தேகமில்லை. ஆகவே இந்த வார்த்தையை குறித்து நாம் வருங்காலில் மிக தெளிவாய் தியானிக்கலாம். இன்றைக்கு ஒரு முன்னோட்டமாகத்தான் உங்களுடைய சமூகத்தில் நான் தேவனுடைய வார்த்தையை கொடுத்திருக்கின்றேன். ஏனென்றால் இயேசு அன்புலக ஊழியத்திற்காக தேவன் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் ஓசியா தீர்க்கதரிசன புத்தகம் பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் முதல் எட்டாம் வசனம் உள்ள காரியங்களை நமக்கு தேவன் வழிகாட்டியிருக்கின்றார். தேவன் பெரிய காரியங்கள் செய்ய வல்லவராக இருக்கின்றார். நாம் உண்மையாகவே தேவனுடைய சமூகத்தில் மனமாற்றம் விரும்பினால் வசனத்தை கேட்டு மனமாற்றம் அடைந்து அவரை பின்பற்றினால் அவர் சொல்லியபடியே நாம் சிறந்த கனியாக திகழ முடியும். அவர் நம்மை சிநேகிப்பார், விடுவிப்பார், குணமாக்குவார். அவரும் நம் மேற்கொண்ட கோபத்தை எல்லாம் மறந்துவிட்டு நம்மை மகனைப் போல, மகளைப் போல, தாயைப் போல, தந்தை போல ஆற்றி தேற்றுவார் என்பது சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கும் நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்தில் நம்முடைய சமூகத்தில் உங்களுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை நாங்கள் வரும் நாட்களில் மிக விரிவாக தெளிவாக தியானிக்கலாம் என்று நாங்கள் விரும்புகின்றோம். இதனுடைய சத்தியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தும், இதனுடைய ஜீவ வார்த்தையை எங்களுக்கு வெளிப்படுத்தும். இதை பின்பற்றினால் எங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை காண முடியும், எங்கள் வாழ்க்கையில் என்ன செழிப்பை காண முடியும், என்ன வெற்றியை காண முடியும் என்பதெல்லாம் குறித்து எங்களுக்கு வெளிப்படுத்துங்க. நாங்கள் இந்த சமூகத்தில் தேவனுக்கு சாட்சியாகவும் அவருக்கு உகந்த குடும்பமாக இருக்க உதவி செய்யுங்க. இந்த இயேசு அன்பு ஊழியத்தில் ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை கொண்டு வாங்க. அதிசயங்கள், அற்புதங்கள், விடுதலை, வல்லமை என்று அநேக கனிகள் விளங்க உதவி செய்யுங்க. அதற்காக அடியனை முற்றிலுமாக தாழ்த்துகிறேன் சுவாமி. என்னில் காணப்படுகின்ற குறையெல்லாம் நீங்கள் செய்து ஒரு புதிய மகனாய் புதிய மகனாய் நிறுத்துவீராக ஆண்டவரே. நாங்கள் மணவாளனாய் மணவாட்டியாய் ஆயத்தமாக உதவி செய்யும் சுவாமி. நாங்கள் சுகம் பெற, விடுதலை பெற, அற்புதங்களை காண, அதிசயங்களை செய்ய எங்களை உருவாக்குவீராக. புடமிட்டு உமக்காக பயன்படுத்துவீராக. தகப்பனே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற கேட்கின்ற ஜனங்கள் இந்த வார்த்தையின்படியே சுகம், பலன், ஜீவன் பெற்று வாழ உதவி செய்வீராக. தேவன் சொல்லியபடியே என்னாலே உன் கனி உண்டாயிற்று என்று சொல்வது போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கற்பத்தின் கனி கிடைக்க உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தையின்படியே அவர்களுக்கு உண்டாவதாக. அவர்கள் சுகத்தோடும் பலத்தோடும் ஜீவனத்தோடும் இந்த சமூகத்தில் ஒரு அந்தஸ்தோடு வாழ உதவி செய்வீராக சுவாமி. வியாதியை நீக்கும், கடன் பிரச்சனை மாறட்டும், கண்ணீர் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும், சஞ்சலங்கள் மாறட்டும். என்னாலே உன் கனி சிறந்திருக்கும் என்று சொல்வது போல அவருடைய வாழ்க்கை சிறந்து காண செய்ய உதவி செய்யும். எப்படி ஒரு பழம் சாப்பிடுகின்ற பொழுது தித்திப்பை அடைகின்றோமோ அதே போல் உம்முடைய வார்த்தையை நாங்கள் உட்கொள்கின்ற பொழுது தித்திப்படைய உதவி செய்யும். இயேசு அன்பு ஊழியத்திலே பெரிய ஒரு எழுப்புதலை காண உதவி செய்யும். பார்க்கின்ற கேட்கின்ற ஜனங்களை எல்லோரையும் ஆசையும். முற்றிலுமாய் உம் சமூகத்தை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமை நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரமும் மறவாதே. ஆமென். அன்பானவர்களே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இயேசு அன்பு நிகழ்ச்சி குறித்து அநேகருக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தில் ஒரு எழுப்புதல் காண வேண்டும். இந்த ஊழியம் செழித்து விழ காணப்பட வேண்டும். அதற்காக உங்கள் இல்லத்திலும் உங்கள் சபை கூடுகையிலும் உங்கள் தனிப்பட்ட ஜெபத்திலும் எங்களுக்காக இந்த ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். அவர் சொல்லியபடியே நம்மை சிநேகிப்பார், குணமாக்குவார். நம்முடைய பாவங்கள் எல்லாம் மறந்து நம்மை ஒரு சிறந்த கனியாய் விளங்க செய்வார் என்று சந்தேகமில்லை. அவராலே நாம் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வோம் என்று சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம் எல்லோரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.